நீதி அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்சவிற்கும் மைத்திரிபால சிறிசேனவிற்கும் இடையிலான சிநேகபூர்வ சந்திப்பொன்று இன்று ஹோமாகமவில் நடைபெற்றது.
අනාගත ජනාධිපතිතුමනි, ශ්‍රී ලංකාවේ නවවෙනි විධායක ජනාධිපතිතුමා අපේ.
இந்த சிநேகபூர்வ சந்திப்பின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய சில கேள்விகளுக்கு அவர்கள் பதிலளித்தனர்.
අද අපේ පොඩි
இன்று எமது சிநேகபூர்வ சந்திப்பொன்று நடைபெற்றது. எமது சம்பத் கமகேயின் பிறந்த நாள். எமக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. நாம் வெறுமனே அரசியல் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டோம்.
දේශපාලන සාකච්ඡාවකුත් කරා.
සාකච්ඡාවකුත් කළා ඉතින් ඒකයි.
ගෙට් ටුගෙදර් එක.
අම්බලන්තොට.
ஹம்பாந்தோட்டையில் ஐக்கிய தேசிய கட்சியின் கூட்டமே உள்ளது. அதற்கு நாம் செல்வதில்லை. சுதந்திர கட்சி அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில்லை அல்லவா? நாம் எங்கும் பிளவுபடவில்லை. 3-4 பேர் அரசாங்கத்திற்கு தேவையானவாறு ஆடுகின்றனர். இறுதியில் அவர்களே சிரமத்துக்குள்ளாவார்கள். அவர்களின் பின்னால் செல்வோரும் சிரமத்தில் விழுவார்கள். அவர்களுக்கு செல்வதற்கிடமில்லை.
අමාරු වැටෙන්නේ ඒකයි. ඒගොල්ලෝ පස්සේ ඒගොල්ලන්ගේ පස්සේ යන අයත් අමාරු වැටෙනවා. ඒකයි. යන එනවන්නේ නෑ ඒක ඒගොල්ලන්ට.
ඉතින් ජනාධිපතිවරයා තීරණයක් ගන්නවද මොකක් හරි දැන්?
ඔව් අපි ඉදිරියේදී ළඟදීම මේ ගැන තීරණයක් ගන්නවා.
நாம் விரைவில் அது தொடர்பில் தீர்மானம் எடுப்போம்.
ඔබතුමා ජනාධිපති අපේක්ෂක ඉදිරිපත් කරනවද කොහොමද?
ඔව් අපි ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයෙන් පැහැදිලිවම ඉදිරිපත් කරනවා ජනාධිපති අපේක්ෂකයා.
ஆம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுதியாக வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும்.
ළඟම ඉන්නවා කියන්නේ.
බයි බයි කියන්නේ.
கட்சி நடவடிக்கைகளை எவ்வித தடையுமின்றி முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம். வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் எதிர்காலத்தில் சரியான தீர்மானத்தை அறிவிக்கும். நாம் எமது அரசியல் செயற்பாடுகளை அவ்வாறே முன்னெடுத்து செல்கின்றோம். எவ்வித தடையும் இல்லை.
පාලන කටයුතු ඒ ආකාරයෙන්ම සිදු කරගෙන යනවා කිසි බාධාකින් තොරව.
පොදුජන පෙරමුණේ මහලේකම්වරයා සඳහන් කරලා ඔබතුමාට මේ විනය ක්‍රියාමාර්ග ගන්නවා කියලා.
ඔව්.
இதற்கு முன்னரும் எனக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து கட்சிகளும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கும்.
ඉදිරියේදීත් ගනීවි.
ඒවට මුහුණ දෙන්න ලෑස්තිද කොහොමද?
ඒ මුහුණ දෙන්න ලෑස්ති නැත්නම් අපි තීන්දුව තීරණ ගන්න නෑනේ.
அதனை எதிர்கொள்ள தயார். இல்லையென்றால் தீர்மானம் எடுத்திருக்க மாட்டேன் அல்லவா?
දිසානායක මන්ත්‍රීතුමා කියලා තිබ්බා ඔබතුමා ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂ සමාජික විදිහට පිළිගන්නේ නැහැ කියලා.
එයා
அவர் ஏற்றுக்கொள்ளாமை பிரச்சனை இல்லை.
එතකොට දැන් කොහොමද මේ පක්ෂයේ සමාජිකත්වයක් තියෙනවද කොහොමද?
ඒකේ
அதனை நாம் எதிர்காலத்தில் உரியவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
<laughs>
ඔබතුමා ජනාධිපතිවරයා ඉදිරිපත් වෙනවද කොහොමද?
ඉදිරිපත් වෙනවා.
අනිවාර්යයෙන්.
போட்டியிடுவேன், அது உறுதி.
ඒක නියතයි.